கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறது. அது மாத்திரமல்ல, சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுகி போய் தங்கள் ஆண்டவர் வேதனையினாலே உருவ குத்தி கொள்ளுகிறார்கள். அநேக வாழ்க்கையில வேதனை அடைந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிறார்கள். பணம் சம்பாதிக்கணும், அதே நேரத்தில் பணம் இருக்க வேண்டியதுதான். ஆனால் பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. அப்படியாக தான் ஒரு பாடலாசிரியர் கவிஞர் வாலியை ஒரு சமயம் அவர்களுடைய ஒரு நடிகை அவர்களை சந்திக்க வந்தார்கள். அப்பொழுது அவர்கள் ஒரு கால் டாக்ஸியில் வராங்க. அண்ணே அண்ணே இந்த கால் டாக்ஸிக்கு பணம் இல்லைண்ணே, கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கண்ணே உடனே அவர் அந்த கால் டாக்ஸிக்கு பணம் கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. உடனே அண்ணே ஒரு ஒரு கதைவசனம் எழுதி கொடுங்கண்ணே, ஒரு நாடகம் ஒன்று நடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இரண்டாவதாக ஒரு நடிகர், அவர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம் ரயில்வே நிலையத்தில் அவர் ரொம்ப கண்ணெல்லாம் மங்கலாகி சுருகி போய் அப்படியே உட்காந்துருக்கிறார். அந்த நேரம் வாலி அந்த இடத்துல அவர் போகிறாரு. இந்த நடிகரை பார்த்தோன்னே அடையாளம் வந்துருச்சு, ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லி. அண்ணே நல்லா இருக்கீங்களா அப்படிங்கண்ணே. நான் வந்து வாலினே. அப்படி அப்படியாப்பா நல்ல பாடெல்லாம் எழுதுவியே அப்படின்னு கேட்டாராம். அப்பா ஏதாவது செலவுக்கு காசு இருந்தால் கொடுப்பா அப்படின்னு சொல்லி அவர் அந்த நேரத்தில் அவர் அந்த நடிகருக்கு செலவுக்கு காசு கொடுத்தார் வயதான காலத்தில். இன்னொரு நடிகர், ஒரு குணச்சித்திர நடிகர், அவர் வந்து பார்த்திங்கன்னா வாலிகிட்ட வந்து, அண்ணே இந்த சிகரெட்டு பிடிச்சி ரொம்ப நாள் ஆச்சுண்ணே, நான் என் லைஃப்பில் லக்ஸூரியஸாக பயங்கரமான சிகரெட்லாம் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ பீடி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், ஏதாவது சிகரெட் வாங்கி கொடுங்கண்ணே அப்படின்னா. அப்படியாரும் அவர் விரும்பின அந்த காஸ்ட்லியான சிகரெட்டை வாங்கி கொடுத்தாராம். அப்படி இந்த மூன்று பேர் யாருன்னா, அவங்க வந்து நடிகை சாவித்திரி, ஒரு காலத்தில் கொடிகட்டி பிறந்தவங்க, பயங்கரமான புகழ், அடர் ஏணியின் உச்சியில் இருந்தவங்க. மது பழக்கத்தினாலே தன் வாழ்க்கையை சீரழித்து சின்ன பின்னமாகி சீரழிஞ்சு போயிட்டாங்க. இரண்டாவது ஒரு ஸ்ரீரங்க ரயில்வே நிலையத்தில் உட்கார்ந்திருந்தவர், அந்த இடத்துக்கு அவர் அந்த படம் நடித்து கொண்டிருந்த நாட்களில் பார்த்திங்கன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷனே ஸ்தம்பிச்சு போயிடுமா. அப்படி அவருக்கு புகழ், பயங்கரமான பணம் சம்பாரித்து குடிப்பழக்கத்தினாலே மது பழக்கத்தினாலே தன் வாழ்க்கையை சீரழித்து கொண்டார். மூன்றாவதாக ஒரு குணச்சித்திர நடிகர், அவர்தான் சிகரெட்டு பயங்கரமாக ஃபாரின் சிகரெட்டாக ஊதி தள்ளினவர், சந்திரபாபு என்கிறவர். காரில் தான் வருவார், எங்கே போனாலும் காரில் தான் போவார், எங்கே வேணாலும் வருவார். ஸோ அவரும் மது பழக்கத்தினாலே தன் வாழ்க்கையில் பண சம்பாதித்த பணமெல்லாம் இச்சித்து அதை தேவையில்லாத விபச்சாரம் வேசித்தனம், இந்த மூவரும் பார்த்தீங்கன்னா எல்லா தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகி தங்கள் வாழ்க்கையை உருவக்கெடுத்து கொண்டார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் பார்த்தீங்கன்னா அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பதினைந்தாம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாவது வசனத்திலேருந்து பதினெட்டாவது வசனம் வரை ஒரு இளைய மகன் தன் தகப்பனத்தில் வந்து சண்டை போடுறான், எனக்கு ஆஸ்தியை பிரித்து கொடுங்கன்னு சொல்லி. அவன் அவன் தொல்லை தாங்காமல் தகப்பன் பணத்தெல்லாம் பிரித்து கொடுக்குறான். அவன் தூர தேசத்துக்கு தகப்பனை விட்டு தூரமாய் போய் ஆண்டு அங்கே வந்து தன் பணத்தையெல்லாம் ஆஸ்திகளையெல்லாம் செலவழித்து துன்மார்க்கமாய் செலவு பண்ணி வேசிகளிடத்தில் செலவு பண்ணி கடைசி நேரத்தில் அந்த ஒரு குடியானவன் வீட்டுக்கு போய் பன்றிக்கு வைக்கிற தவிடு கூட கிடைக்கல அவனுக்கு. அதை சாப்பிட்லான்னு போகிறான், குடியானவன் தடுக்கிறான். அது பன்றிக்கு வைக்கிற தவிடு நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னு தடுக்கிறான். அப்படியாக வாழ்க்கையில் நொந்து நூலாகி என் தகப்பனுக்கு விரோதமாக பாவம் செய்தேன், பரத்துக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்று உணர்வடைந்து அவன் திரும்பி தகப்பனத்தில் வருகிறான். தகப்பன் ஓடி போய் அணைத்து முத்தமிட்டு அவனுக்கு வேறு வஸ்திரம், அவனை குளிப்பாட்டி வேறு வஸ்திரம் போட்டு அவனுக்கு பாதரட்சியை உடுத்தி கையில் மோதிரம் போட்டு கொளுத்த கன்று அடித்து அவன் விருந்து வைக்கிறான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய். இது எதை வலியுறுத்துகிறது என்றால், அந்த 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 பாடலாசிரியர் சொல்றார், நம்முடைய வாழ்க்கை அடங்கி இருக்க வேண்டும். அடக்கம் ஆகிற வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய அடக்கம் பண்ணுகிற வரைக்கும் அடங்கி இருக்க வேண்டும், அடக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அவர் மரண பரியந்தமுன்னை தன்னை தாழ்த்தினார். நாமும் அப்படியாக இருப்போமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். அவருடைய வேலை விருப்பம் எல்லாவற்றையும் நிறைவேற்றும். போக்கிலும் வரத்திலும் பாதுகாத்துக் கொள்ளும், விருப்பத்தை நிறைவேற்றும். ஆண்டவர் எந்த வியாதி வேதனை வராதபடி பாதுகாத்துக் கொள்ளும். ஒவ்வொரு குடும்பத்தை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.